யாழ்ப்பாணத்துல நேத்து சுன்னாகம் போலீசால யாழ்ப்பாணத்துல முக்கியமான புள்ளிகள் என்று சொல்லப்படக்கூடிய ரெண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. யார் இவங்கன்னு பார்க்க போனா சில நேரத்துக்கு யாழ்ப்பாணத்துல இருந்து பார்க்கக்கூடிய இந்த காணொலியை பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். சில நேரத்துக்கு நீங்க நேரடியா பார்த்திருப்பீங்க, திடீரென்று வருவாங்க, வாளால வெட்டுவாங்க சர்ற மாதிரியா. சில நேரத்துக்கு ரத்தமெல்லாம் அப்படியே கொட்டும், சில நபர்கள் இறந்தே போயிருவாங்க. யார் இவங்க, என்னன்னு இப்படி செய்யறாங்க, காவல்துறையில சிக்காம செய்யறாங்களே, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள். அதெல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போது அந்த செய்தியை பார்க்கும்போது சில நேரத்துக்கு நேரடியா கூட பார்க்கும்போது படு பயங்கரமா இருக்கும். நான் யாழ்ப்பாணத்துல இருக்கும்போது ஒரு தடவை குருநகருக்கு போகக்கூடிய மூன்றாம் குறுக்குத்துறன்ற ரோட்டை கடந்து போகும்போது ஒரு சவப்பட்டி கடைகள்லாம் நிறைய இருக்கு. அந்த பிரதான வீதியை கடந்தமுண்டா குருநகர் போவோம். அந்த பிரதான வீதியில ஒரு தடவை நான் ஒரு சாப்பாட்டு கடைக்கு சாப்பிட போகும்போது இந்த வாள்வெட்டு குழுன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குழு பஸ் ஒன்று வருது. பெரிய சிடிபி பஸ், அரசாங்கத்துக்கு சொந்தமான பஸ் வருது. அந்த பக்கம் பஸ் வருது. நடுவில் ஆட்டோவை போட்டு நிறுத்தி ஒருத்தனை புட்டிச்சு வெட்டுறாங்களன்றீங்க. கடும் சண்டை. போலீஸ், ஒரு போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பைக்ல வந்து போறாங்க, டிராஃபிக் போலீஸ். ஆனா அந்த போலீஸ், நான் அதை நேரடியா பார்த்து, நான் அதை பார்த்து போட்டு, நான் சொல்றது ஒரு 5 வருஷத்துக்கு முதல் நடந்தது. நான் அதை பார்த்து போட்டு நிறுத்தி என்ன ஏதுன்னு கேட்பேன்னு பார்த்தா, நான் இதை கண்ணால பார்த்து நான் கடந்து போகுது பேசால்ட்டுக்கு. அப்ப என்ன, இவர்களுக்கு இதுல வந்து ஒன்று பயமா இருக்கணும். போலீஸ்ண்டா என்ன பயம்? துப்பாக்கி வந்து பிஸ்டல் வச்சிருப்பாங்க, அப்புறம் என்ன பயம்? மிரட்டினா அவங்களோட போறாங்க. ஆனா அந்த போலீஸ் கண்டும் காணாத மாதிரி போனேர். அப்ப இதுக்கு பின்னுக்கு யார் இருக்கிறாங்கன்னு பார்க்க போனா நிறைய காவல்துறையில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் இவங்கள் இதோட தொடர்பு பட்டிருக்கிறாங்க. இதை நான் சொல்ல இல்லை, அரசாங்கமே இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. இப்படி இந்த வாழ்வெட்டு குழு காசு கொடுத்தாலாம் வெட்டுவாங்க. சில நேரத்துக்கு அந்த குழுவை சார்ந்த சில விஷயங்கள் வெளியே வரும். என்னென்றால் நாங்கள் அநீதியை தட்டி கேட்கிறோம், நாங்கள் யாரும் அநீதி செய்தா அது இதுன்னு அவங்களும் அவங்களோட நியாயங்களை சொல்லி இருக்கிறாங்க. என்ன ஏதுன்றது அவங்க அவங்களோட மனசாட்சிக்கு தான் தெரியும். ஆனா செய்தி, இன்றையான் செய்தியை பொறுத்த மட்டும் விஷயம் என்னண்டா, மக்களை திடீரென்று வாளால வெட்டுறது, போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்யறது, இளம் சமுதாயத்தை, பள்ளிக்கூடம் போற பிள்ளைகளை, இப்படி குடும்பம் குடும்பமா எக்கச்சக்கமான ஆட்களை, முக்கியமா வடக்குல, முக்கியமா யாழ்ப்பாணத்துல நிறைய இளம் சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய குழுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு நபர்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஹெரோயின் என்று சொல்லப்படக்கூடிய, ஹெரோயின் என்று நினைக்கிறேன், ஏதோ ஒரு போதைப் பொருளுடைய ஒரு நபர், இன்னொரு நபர் கைக்குண்டு, கைக்குண்டு, குண்டு சும்மா விளையாடுற போல இல்லை, கைக்குண்டு வாள் இதோட ரெண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவர்கள் தான் ஆவா குழுவினுடைய தலைவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஆட்கள் என்று வந்து காவல்துறை சொல்லுறாங்க. ஆனா இதை கதைக்கும் போது இவ்வளவு நாளா ஏன் இந்த காவல்துறை கைது செய்யல என்ற ஒரு கேள்வி வருது. இதை கதைக்க போனா சில நேரத்துக்கு என் மேல கோவிச்சு கொள்ளுவீங்க. ஆனா அரசாங்கத்துல இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்கண்டா, காவல்துறை இவங்களுக்கு வந்து துணையா இருந்திருக்காங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க, இவங்களோட பயணம் செய்திருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த குற்றங்களுக்கு வந்து இவங்க வந்து துணை போயிருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நான் சொல்ல இல்ல, அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அரசாங்கமே, அமைச்சர் சந்திரசேகரன் அவங்களை பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல சொல்றேன், ஒப்புக்கொள்றேன். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
இந்த குற்றவாளிகளை கைது செய்யறீங்க, ஓகே. அப்ப இந்த குற்றத்துக்கு துணை போன, இந்த குற்றத்தை நீண்ட காலமா செய்யறதுக்கு பக்கபலமா இருந்த காவல்துறை என்ன செய்ய போறீங்க? அவர்களும் குற்றவாளி தானே, அதையும் கருத்தில் எடுக்கணும். என்னவோ இந்த ஆவா குழு என்று சொல்லப்படக்கூடிய ஆவா குழுவினுடைய தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய ரெண்டு நபர்கள், அதுல மெயினா சொல்லப்படக்கூடிய இன்னொரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க நேத்து. ஆனா என்னைய பொறுத்த மட்டும் அவங்க பிணையில வந்துருவாங்க. இதுதான் நடக்கும். என்னைய தெரிய நான் கட்டாயம் அதையும் சொல்லுவேன். பிணையில வந்தோடனே நான் பாருங்கள், இந்த அரசாங்கம் தான் சொல்லியிருக்குது வந்து பாத்தீங்கன்னா இந்த காவல்துறை இந்த ராணுவம் எல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படி இப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த ஆவா குழுவெல்லாம் வந்து காவல்துறையினுடைய உதவி இல்லாம இதெல்லாம் செய்ய முடியாது. அப்படி என்ன செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க, பிராக்டிக்கலா அது சாத்தியமில்லாத ஒரு விஷயம் உண்டு. அப்படி ரெண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எப்படியோ நன்றியும் வாழ்த்துக்களும். ஆனா இந்த மாதம் மாவீரர் மாதம். இந்த மாவீரர் மாதத்துல நான் கடைசியா நான் உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்றேன், நீங்க யோசிச்சு கொள்ளுங்க தம்பிமார்களே, அண்ணாமார்களே, இந்த காணொலியை பார்க்குற அனைத்து சொந்தங்களுமே. இந்த மாவீரர் மாதத்துல எங்களுக்காக, இந்த தேசத்துல, இந்த மண்ணுக்காக இன்றைக்கு நான் இவ்வளவு துணிச்சலா கட்ஸா வந்து கதைக்கிறேன் என்றால் அது என்னுடைய தைரியம் இல்லை. எனக்கு முன்னுக்கு இருந்த அந்த வரலாறு, எங்கட அண்ணாமார்கள் அக்காமார்கள், தமிழர்ண்டா யார், வீரம்ண்டா என்ன, எங்கட பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன, என்ன எல்லாத்தையுமே வந்து வரலாறை வந்து படைச்சிட்டு போயிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட மாவீரர் இந்த மாதத்துல யோசிச்சு பாருங்க கொஞ்சமாவது, போதைப் பொருள் பாவிக்கிறது தான் எங்கட இனமா? அதுதான் நாங்களா? அதுதான் தமிழரா? அதுதான் எங்கட பண்பாடா? ஏன் இவ்வளவு டீப்பா சொல்றேன்டால், போதைப் பொருளோட அதிபர் கைது செய்யப்படுறேன் உண்மைதானே. அனுராதபுரத்துல ஒரு அதிபர் கைது செய்யப்பட்டே தானே. அதுக்கு முதலே வந்து நான் அந்த அரசாங்கம் வர்றதுக்கு முதல்ல இருந்தே சொல்லி கொண்டிருக்கிறேன் என்னது, பாடசாலை உள்ளுக்கு போதைப் பொருள் இருக்கு, பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் பாவிக்கிறாங்க, மாணவிகள் பாவிக்கிறாங்க, மாணவர்கள் பாவிக்கிறாங்க. எத்தனை தடவை சொல்லி இருக்கிறோம். யார் காப்பாத்துறது? என்னமோ கடவுள் புண்ணியத்துல இந்த அரசாங்கம் வந்தனால வெளியே வருது. ஆனாலும் இந்த அரசாங்கம் என்னதான் செஞ்சாலும் கடும் சிக்கலான விஷயங்கள் இருக்கு. இந்த காணொலியில கதைக்கிறதுக்கு எனக்கு நேரம் போதாது. இன்னொரு காணொலியில நான் நிறைய விஷயங்களை நான் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. ஆனாலும் இந்த அரசாங்கத்துக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். நிறைய விஷயங்கள் வெளியே கொண்டு வராங்க. அதே போல அரசாங்கமே ஒப்புக்கொண்டிருக்க என்றால் இந்த போதைப் பொருள், இந்த பாரிய இந்த மாதிரியான வடக்கிலையெல்லாம் வந்து நிறைய சமுதாயம் சமுதாயமா இளம் பிள்ளைகள், மாணவ மாணவிகள், குடும்பம் குடும்பமா சீரழிஞ்சு போறது இந்த போதைப் பொருளால. இந்த போதைப் பொருளுக்கு பின்னுக்கு யார் இருக்காங்கன்னு பார்க்க போனா என்னைய பொறுத்த மட்டும் அரசாங்கம் இப்போ ஒப்புக்கொண்டிருக்கிறது என்னடா, இதுக்கு பின்னுக்கு காவல்துறை இருக்கிறாங்க, ராணுவம் இருக்காங்கட்டு. ஆனா நான் பல நாளா சொல்றேன், பல வருஷமா சொல்றேன், அதையும் கடந்து போனோம்டா வந்து பொலிட்டீசியன் இருக்கிறாங்க, தொழில் அதிபர்கள் இருக்கிறாங்க. அரசாங்கம் வந்து இதை வந்து உண்மையாகவே கிளியர் பண்ணணும், சுத்தம் செய்யணும், இந்த நாட்டை கட்டி எழுப்பணும் மட்டும் நினைக்கிறாங்கடா. ஒளிவு மறைவு இல்லாம சொல்றாங்க. அப்படிதான் எடுத்துக்கொள்ள இருக்குது. பாருங்கள், ஒரு கிராமத்துல வந்து ஒரு ஏரியால ஒரு மாவட்டத்துல ஒரு இடத்துல அந்த யார கட்டுப்பாட்டுல இருக்கும்? காவல்துறை. அதுக்கு ஒரு பொறுப்பான பொறுப்பதிகாரி இருப்பேர், அதுக்கு கீழே சார்ஜன் இருப்பேர், அதுக்கு கீழே வந்து கான்ஸ்டபிள் இருப்பாங்க, அதுக்கு கீழே வந்து நார்மல் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. இவ்வளவு பேர் அவங்களோட கையில ஆயுதம் இருக்குது, அவங்களோட கையில வந்து அதிகாரம் இருக்குது, அவங்களோட கையில பவர் இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அவங்கள்ட்ட எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்கும்போது கட்டுப்படுத்த முடியாதா?
ஒரு ஏரியாவுக்கு போறாங்க, அங்க கஞ்சா விற்கிறாங்க, கசிப்பு விற்கிறாங்க, அங்க கொள்ளையடிக்கிறான், அங்க கொலை பண்றான், இப்படி இப்படின்ற எல்லாம் வந்து இன்றைக்கு ஒரு அதிகாரி வந்திருக்கிறா ஒரு வருஷம் கடந்ததுக்கு பிற்பாடு அந்த ஏரியா அக்கு வேறு ஆணி வேறு தெரியும். அப்ப அவங்க அந்த ஏரியாவை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது சர்வசாதாரணமான முடியுமான விஷயம். அப்படி இல்லைண்டா அவங்க ஒரு உண்மையான ஒரு காவல்துறை அதிகாரி என்று சொல்லலாம். காவல்துறைண்டா என்ன? காவல்துறைண்டா மக்களுக்கான ஒரு காவலன், பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலன். அதை செய்ய முடியலண்டா இன்றைக்கு பாருங்க தலைகீழா மாறி இருக்குன்னு. ராணுவமும் காவல்துறையும் மக்களை பாதுகாக்க வேண்டியவங்க மக்களுக்கு ஆபத்தா இருக்கிறாங்க, மக்களுக்கு அவங்க தான் ஆபத்தை விளைவிக்கிறாங்க. ஒரு காவல்துறைக்கு போனா மக்களோட வந்து அன்பா பண்பா கதைக்கு பழகணும். எல்லாருமே வந்து கொலை செஞ்சு போட்டு கொள்ளை அடிச்சு போட்டு விபச்சாரம் பண்ணி போட்டு வந்து காவல்துறைக்கு போக இல்லை. ஏதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து போகலாம், அவங்க தவறில்லா கூட வரலாம். அப்போ காவல்துறைன்றது வந்து ஒரு நண்பன் என்று வந்து ஒரு காவல்துறை நிலையத்துல வந்து நண்பன் என்று மட்டும் போட்டு சரி வராது. நடந்து கொள்ளணும், நண்பன் போல உண்மையா செயற்படணும். சில நேரத்துக்கு வந்து நான் வந்து மரியாதையா தான் கதைக்கிறது, இருந்தாலும் சில விஷயங்கள் நான் கதைக்க கூடாதுன்னு யோசிச்சாலும் அது என்னால கடந்து போக முடியாம இருக்க, அது சொல்லதான் தோணுது. ஸோ அதனால அரசாங்கமே ஒப்புக்கொண்டது மட்டும் போதாது, ஒப்புக்கொண்டு நீங்களே ஒப்புக்கொண்டிருக்கிறீங்க, நல்லது, வாழ்த்துக்கள். ஆனா அதனுடைய மாற்றம் என்ன, அதற்கான சொல்யூஷன் என்ன, தீர்வு என்ன, என்ன செய்ய போறீங்க? அரசாங்கத்தையும் காவல்துறையையும் இராணுவத்தையும் அதில் இருக்கிற அதிகாரிகளை மட்டும் குறை சொல்லியும் போதாது. இந்த காணொலியை பார்க்கிற அன்பான அன்பான எங்கட தேசத்துல வாழக்கூடிய அன்பான என்னுடைய சொந்தங்கள், அம்மாமார்கள், அப்பாமார்கள், அண்ணாமார்கள், தங்கச்சிமார்கள், தம்பிமார்கள், அனைத்து சொந்தங்களுமே மாவீரர் மாதம் இது. இந்த மாதம் மாவீரர் மாதம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த மாவீரர் மாதத்துல எங்களோட அண்ணாமார்கள் அக்காமார்கள் இந்த மண்ணுக்குள்ள விதையாக உறங்கி கொண்டிருக்கிறாங்க. அவங்க கண்ட கனவு என்ன? ஒரு போதையற்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு பண்பாடு, கலாச்சாரம், வீரம், எங்களுக்குன்ற ஒரு உலகத்திலேயே வந்து நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சொர்க்கமான ஒரு உலகத்தை, ஒரு தேசத்தை, ஒரு நாட்டை உருவாக்குறதுக்கு கற்பனை மட்டும் இல்லை, நிஜத்துல கொண்டு வந்தாங்க. ஆனா பல துரோகங்கள், பல அவங்க நடக்கவே ஒரு மனிதன் சந்திக்கவே முடியாத அவ்வளவு சவால்களையும் துரோகங்களையும் கடந்தும் அவர்கள் பயணம் செய்தாங்க. இன்றைக்கு விதைகளாக உறங்கி கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் கண்ட கனவுக்கு நீங்க போதைப் பொருளை பாவிச்சு, போதைப் பொருளுக்கு அடிமையாகி, போதைப் பொருளை வித்து, கசிப்பு வித்து, கஞ்சா வித்து, ஒரு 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 கலாச்சாரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துதான் அவர்களுக்கு நீங்க வந்து அவர்களினுடைய அந்த அர்ப்பணிப்புக்கு நீங்க வந்து ஒரு மரியாதை செலுத்த போறீங்க. அதுக்கான மரியாதை என்ன? ஒரே ஒரு மரியாதை நீங்க செய்யணுமாக இருந்தா, போதைப் பொருள்ன்றதை நான் இந்த மாவீரர் மாதத்துல இனிமேல் நான் இந்த நிமிஷம் வரைக்கும் போதைப் பொருளை பாவிச்சிருந்தா போதைப் பொருளை தொட மாட்டேன், போதைப் பொருளை நான் நினைக்க மாட்டேன், போதைப் பொருள்ல இருந்து நான் மீண்டு வருவேன். எனக்காக இந்த மண்ணுக்குள்ள விதையாக உறங்கி கொண்டிருக்கிற உயிரையே துச்சமாக யோசிச்சு பாருங்க. உயிரையே, உயிர்ன்றது இந்த உலகத்துல இந்த உயிரை விட பெருமதி எதுன்னு கேட்டீங்கன்னா அதை அதுக்கு அடுத்து சொல்ல முடியாது. அந்த உயிரையே இந்த உயிரோட இருக்கிற எனக்கும் இந்த காணொளி பார்க்கிற உங்களுக்கு இந்த அரசாங்கம் ஒரு தமிழர்கள் என்று இந்த தேசத்துல மரியாதை கொடுக்குதுண்டா, எங்களை மறுபடியும் சீண்டி பார்க்காம, எங்களை அழிக்கிறதுக்கு நினைக்காம, எங்களுக்கு இந்த தேசத்துல சம உரிமையோட வாழ்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த அரசாங்கம் எந்த அரசாங்கமா இருந்தாலும் கொடுக்குமாக இருந்தா அதுக்கு முழு பொறுப்பும் முழு அர்ப்பணிப்பும் அதுக்கான முழு அவ்வளவும் யாருக்கு போய் சேரும்டா, இந்த மண்ணுக்குள்ள இந்த தேசத்துக்குள்ள இந்த உறங்கி கொண்டிருக்கிற எங்கட அண்ணாமார்களுக்கும் எங்கட அக்காமார்களுக்கும் எங்கட தலைவர் முழுமை அனைத்தையுமே ஒரு வார்த்தையில சொல்லணும்டா தலைவருக்கு அப்படியே நாங்கள் அர்ப்பணிக்கணும். அப்ப அப்பேற்பட்ட அந்த மாவீரர் மாதத்துல உறுதி எடுத்துக்கொள்ளுங்க. இனிமே பட்டு போதைப் பொருளை தொடமாட்டேன், போதைப் பொருள் வேணாம். எங்கட அண்ணாமார்கள் எங்கட அக்காமார்கள் வீரத்துக்காக பண்பாடுக்காக கலாச்சாரத்துக்காக உலகத்திலேயே தனித்துவமான இனம், தனித்துவமான ஒரு தேசம், தனித்துவமான மக்கள், தனித்துவமான கலாச்சாரம், தனித்துவமான பண்பாடு, தனித்துவம் தனித்துவம் என்ற அளவுக்கு உயர்ந்த சிறப்புலேயே சிறப்பு ஒரு ஈழ தேசத்து எங்களினுடைய மக்களினுடைய தேசம், எங்களோட பண்பாடு கலாச்சாரம் அனைத்துமே உயர்ந்ததுன்றதை வந்து உலகத்துக்கே பறைசாட்டிய எங்களினுடைய அண்ணாமார்கள் எங்களோட அக்காமார்கள் எங்களினுடைய தலைவருக்கு இந்த மாவீரர் மாதத்துல மரியாதை செலுத்தி இந்த போதைப் பொருள்ல இருந்து விலகி வாங்க. இனிமேல் அதை நீங்க தொட்டு கூட பார்க்க கூடாதுன்னு உறுதிமொழியை எடுத்துக்கொள்ளுங்க. என்னுடைய அம்மாமார்களே, அப்பாமார்களே, அண்ணாமார்களே, தங்கச்சிமார்களே, என்னுடைய சொந்தங்களே, இதை தான் என்னால சொல்ல முடியும். நன்றி.